நாடு முழுவதும் இன்று நடைபெற்ற மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வில் கேள்விகள் எளிமையாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் தேர்வு எழுத அனுமதிப்பதற்கு முன்னதாக கடைபிடிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் குறித்து தமிழகம் முழுவதும் தேர்வு எழுதிய மாணவர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப செக் பண்ணதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே, சரியாயிடுச்சு.
கொஷின்ஸ் வந்து நம்ம டேரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாமல் கொஞ்சம் அப்ளை பண்ணி தான் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. நாமளாக கொஷினை பார்த்தோன்னே இதான் ஆன்சர் அப்படின்னு கொஞ்சம் உடனே டிசைட் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் யோசிச்சுட்டு என்ன ஆன்சர் நம்ம டிசைட் பண்ணதுக்கப்புறம் தான் கொஷின் பண்ணுற, கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு எழுதி பார்த்துட்டு தான் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நாம் டேரெக்டாக கொஷின் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த தடவை கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
எக்ஸாம் ஃபஸ்ட்டு கண்டிஷன் கொடுக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எக்ஸாம் எழு அப்புறமேட்டுக்கு அங்கே போயிட்டு சொல்லவும் பழகிருச்சு. நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு எக்ஸாம்லாம். கொஞ்சம் கொஷின் மட்டும் ரொம்ப ட்விஸ்டடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
இன்டைரக்டாலாம் இல்லை, ரொம்ப அப்படியே வித்தியாசமாக தான் இருந்தது. ரொம்ப அவ்வளோ ஈஸியாலாம் ஒன்றும் இல்லை. பட் பயாலஜி பரவாயில்ல, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ ஈஸி தான், ரெண்டும் ஈஸி தான். சிபிஎஸ்சிலேருந்து இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம கூட படிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸ்டேட் போர்டாக சிபிஎஸ்சி இருந்தாலும் நம்ம படித்தா டெப் டெப்த்தாக படித்தா ஈஸியாக இருக்கும்.
ஸ்டேட் போர்ட் போர்ஷனில் லெவன்த் போர்ஷன் ஃபுல்லாக தரோவாக படிச்சுட்டா இது கிளாஸ் போகாமலே அட்டன் பண்ணலாம். இருந்தாலும் லெவன்த் போர்ஷன் படிக்காததுனால ஒன் மந்த் அப்படி கிளாஸ் போனால் ஈஸியாக இருக்கும்.
சிபிஎஸ்சி அளவுக்கு தான் எல்லாமே இருந்தது. அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன். வரும், பாஸ் ஆவேன்னு நினைக்கிறேன்.
இப்போதைக்கு வந்து ஹேர் பேண்ட்லாம் போடக்கூடாது, அதுக்கப்புறம் பின் எதுவும் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கம்மல், தோடு, வளையல், கொலுசு எதுவும் போடக்கூடாதுன்னாங்க. அப்புறம் வந்து மெட்டல் சம்மந்தப்பட்ட ஐட்டம் எதுவுமே நம்ம வந்து பாடியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் உட்கார வச்சு ரூமில் வந்து என்னென்ன எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்குள்ள ஆள்லாம் வந்து போய் ஆள் நம்பர் பார்க்க சொன்னாங்க, பார்த்துட்டு போனோம். அப்புறம் ரூமுக்கு போனதுக்கப்புறம் வந்து கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு வந்து கொஷின் பேப்பர்லாம் கொடுத்தாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அப்புறம் எங்கெங்கே சைன் பண்ணணும் எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.